மெயினா ஒரு இந்திய தாத்தா அது இல்லாம நிறைய குடும்பங்கள் இந்த வந்து போவோம் இந்தியாவில் அத்தனை குடும்பங்களும் ஒரு ஒரு படம் படம் முடியும் போது வெளியே இந்த படம் யோசித்து வைக்க நான் நம்புறேன் இந்த படத்தை வந்து எவ்வளவு சிறப்பாக வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் சார் தான் ஏன்னா அவரு மாதிரி வந்து போனது அந்த நாற்பது நாள் தான் வந்து அவருக்கு அந்த அந்த மேக்கப் போட்டு அந்த ப்ராஸ்தட்டிக்ஸ் மேக்கப் இந்த படத்தை வந்து எழுபது நாள் போட்டுருக்காங்க அது சாதாரண விஷயம் இல்லை டெய்லி பொறுமையா வந்து த்ரீ ஹவர்ஸ் வந்து மேக்கப் பண்ணும் அந்த மேக்கப்ல சரியா சாப்பிட முடியாது ஸ்ட்ரா தான் லிக்விடா தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் முடிஞ்சால் நம்ம எல்லாம் போயிடுவோம் ஆனா காலையில ஃபர்ஸ்ட் எல்லாரும் வரதுக்கு முன்னாடி கமல் சார் தான் வருவாங்க ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம எல்லாரும் போயிடுவோம் கடைசியாக போவது ஏன்னா ஷூட்டில் முடிஞ்சாலும் அதை கலைக்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஒன் ஷூட் பண்ணும்போது மொதல் வந்து கமல் சார் அந்த மேக்கப் நினைக்கும்போது ஒரு பயங்கர ஒரு சில பூ உண்டாச்சு இப்போ அதே சில போய் இருக்கிற வருஷம் கழிச்சு அவர் போயிட்டு வந்தப்போ ஷூட்டிங் ஒரு இந்தியன் எனக்குரியது நடக்கும்ியன் கேத்திலே உழங்கிட்டு இருக்கிறாரு பக்கத்தில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் கடல் சென்றதே வராது அதை நான் ஃபீல் பண்ணேன் அதுவும் இல்லாம அவர் சொல்லிட்டே போ பார்ட் வந்து அட்வான்ஸ்டு ஸ்டேஜ்ல கிடையாது அதனால ரொம்ப திக்காக இருக்கிற முதல்ல பார்க்கும்போது கமல்சர் வேலை தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்தது ஆனா இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சி தோ அப்படின்னு சொல்லி அந்த லெக்சி கம்பெனியில சொல்லி இப்போ என்ன அட்வான்ஸ் ஆனதுனால அந்த நோக்கத்துக்குள்ள தன்மையானவங்க நீங்க வந்து கமல்சேர நிறைய பார்க்கலாம் பார்ட் ஒன்னோட அந்த

வேற வேறு மொழி பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னன்னா அது ஸ்லோ மோஷன்ல எடுக்கணும் அதனால் என்ன பண்ணுன்னா முதல்ல டயலாக பேசி நாவலில் ரெக்கார்ட் பண்ணணும் பெல் ஃபில்ஸில் ரெக்கார்ட் பண்ணணும் ரெக்கார்ட் பண்ணவுன்னு அது ஃபாஸ்ட்டாக பிளே ஆகும் ஒரு தொழிலும் ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக வரும் சவுண்டு இப்போ அந்த சவுண்டை பிளே பண்ணி அந்த ரேட்டில் தூங்கி மேக்கப் மேக்கப்போடு பஞ்சாபி பேசி அதுக்கு சென்ட் பண்ணி நடிக்கணும் அவ்வளவு வேகமா போய அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கிறது யாராலும் இல்லை எனக்கு தெரிஞ்சு வந்து அவ்வளவு சிறப்பு பண்ணிருக்காங்க பத்தாவதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி போய் இதை வளர்ந்துட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் என்ன சேலஞ்சிதான் பண்றாரு அவரு இதை விட கடினமா என்ன பண்ண முடியும் அதுக்குன்னு ஃபோர்ஸ் பண்றது அந்த காட்சிகளை பேசும் போது அவ்வளவு பெஸ்டா பண்ணி கொடுத்துருவாங்க இன்னும் அவர் வர எவ்வளோ காட்சியுமே நான் வந்து ஒரு டைரக்டர் ஒரு ஆடியன்ஸை பார்க்கும்போது ஒரு பொறுப்பு இருக்கு அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பொறுப்பு இன்னொரு கொஞ்சம் நேரம் பார்க்கணும் மறுப்பு எப்போ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கு அவ்வளவு சிறப்பாக நடிச்சிருக்காங்க இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக கொடுத்த கலாச்சாரம் வந்து என்னோட நடிகை திரையில அப்புறம் அனல் வந்து பாட்டெல்லாம் கேட்டுங்க நான் என்ன எதிர்பார்த்தமோ அவ்வளோ சிறப்பாக போர்ட்டோட கொடுத்துருக்காரு சாங்ஸ் எல்லாம் அவருக்கு என்னுடைய நன்றி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பேர் வந்து ஒரு சார் பர்சன்ட் சார் அப்படின்னு ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓகே அப்படின்னா அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் திருப்தி நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பாட்டும் ஒரு போட்டை கொடுத்துருக்காரு தேங்க்யூ அணி அப்புறம் இந்த இது ஒவ்வொரு பெரிய கனவை ஒவ்வொரு பெரிய இமேஜினேஷன் வந்து என்னதான் இமேஜின் பண்ணிகிட்டு இருந்தாலும் அதை இமேஜின் பண்ணிட்டே தான் இருக்கணும் அதை வந்து செயல்டையாக்குன்னா அதுக்கு சுபாஸ்கரன் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் தான் சரியாக வரும் அவருடைய சப்போர்ட்னாலதான் வந்து நான் என்னெல்லாம் நினைச்சிடணும் அதை வந்து ஒரு படமாக்கி பார்க்க முடியுது ஸோ அவர்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் தமிழ் ஒளிவந்த இந்த தமிழன் சென்னையில் அவங்களுக்கு நன்றி ரயில் வந்து அதான் சொல்றேன் நீங்க வந்து தாத்தா மட்டும்தான் வருமம் போடுற நீங்களும் போடுங்க என்ன உடனே ஒரு வருங்க பண்ணி முடிச்சுட்டு வந்து என்ன சார் அந்த வெளியேற வந்துடுச்சார் இல்லை வெளியேறமும் இல்லை இது ரவி வருமன் அப்படின்னு நான் சொல்றேன் அவங்களுக்கு வந்து வெளிப்பாடு செஞ்சிருக்காரு அப்புறம் நடிகர் வந்து சிப்பர் பாபி சிம்மா சரண் அப்புறம் ரிஷி அப்புறம் தினேஷ் சார் இன்னும் நிறைய பேர் சந்திப்பா எஸ் ஜே சூர்யா பிரியா பிரியாபவானி சங்கர் மனோரயா ஒரு நிறைய பேர் சில பேர் விட்டுட்டு மன்னிச்சு ரஃபுல் சிங் விவேக் சார் மெயினாக வந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அவரை பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு அவரை பார்த்து ஆனால் இந்த படத்தில் பாருங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதா பார்த்தார் வழக்கமா சொல்றேன் வித்தியாசமான வித்தியாசமான கதாபாத்திரம் அவரோட டைமிங் அவரோட எல்லாமே வேற மாதிரி பண்ணியிருந்தாரு அவரு அவர் ஒரு சந்தோஷமா இருக்கு பார்க்க அந்த சந்தோஷம் கண்டிப்பா வந்து அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்ல எல்லா ஆடியன்ஸுக்குமே வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும் இன்னொரு நிறைய பேர சொல்லப்பட்டதுன்னு மன்னிச்சிங்க அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் புனால் ராஜன் ஃபர்ஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்ற வந்து ஒரு சவுண்டு

வந்து பெரிய வெற்றியாக்கு நீங்க அதே மாதிரி இந்த கூடத்தை நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றியாக்கணும் தாய்மையை கேட்டுக்கிறேன் நான் வணக்கம்